உண்மைகளை உரக்க சொல்லும் iNews 360 கோணத்திலும் நடுநிலை செய்திகள்.
சென்னையில் மோன்தா புயலின் மழை பொழிந்ததால் மதுரவாயல் அடுத்த வானகரத்தில் பாலம் மேல் நிரம்பி ஆற்று நீர் ஓடிக்கொண்டிருப்பது iNews 360 நிருபர் இந்த காணொளி பதிவாகியுள்ளார். நம் தேசம் நம் பொறுப்பு இந்த தலைப்பில் சிறந்த மனிதர்கள் மோந்தா புயலில் மனிதர்களும் விலங்குகளும் மழையில் ஓரமாக ஒதுங்கி நிற்கும் வேளையில் மக்களுக்காக குப்பைகளை அகற்றும் இந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கு நன்றிகளை iNews 360 தெரிவித்துக் கொள்கிறது.